நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தினசரி பலாபலன்களை சொல்ல இருக்கிறோம். அதாவது 27.12.2020 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்க்கலாம். வருடம் சார்வரி வருடம், நாள் 27.12.2020, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி மாதம், தனுசு மாதம், தமிழ் தேதி 12ஆம் தேதி, அயனம் தட்சிணாயனம், ருது ஏமந்த ருது, பட்சம் சுக்லபட்சம், வளர்பிறை திதி, நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் பகல் 2:10 மணி வரை, அதாவது 2:10 வரை கிருத்திகை நட்சத்திரம் பகல், பிறகு ரோகிணி நட்சத்திரம் வருகிறது. திரையோதசி திதி காலை 6 மணி வரைக்கும். யோகம் சாத்தியம் சித்த யோகம் 60 நாழிகையும் உள்ளது. கரணம் கௌளவம் தைத்துளை. சந்திராஷ்டமம் சுவாதி விசாக நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் வருகிறது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:34, சூரிய அஸ்தமனம் மாலை 5:47. இன்றைய ராகு கால நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. இன்றைய சுப ஓரைகளை நாம் காண்போம். காலையில் 7 to 8 சுக்கிர ஓரை, 8 to 9 புதன் ஓரை, 9 to 10 சந்திர ஓரை, 11 to 12 குரு ஓரை, பகல் 2 to 3 சுக்கிர ஓரை, 3 to 4 புதன் ஓரை, மாலை 6 to 7 குரு ஓரை. இன்றைய கௌரி பஞ்சாங்க சுப நேரத்தை நாம் காண்போம். காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை. இப்போது நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் என்ன பலாபலன்கள் 12 ராசிக்கும் தர இருக்கிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை 27.12.2020 அப்படின்னு பார்க்குறோம். இப்போது mesham த்தை எடுத்துப்போம். மேஷ ராசி அப்படின்னும்போது ராசி அதிபதி செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறார். நல்ல கௌரவம் புகழ் திருப்திகரமாக இருக்குது.
பண வரவு அதை விட திருப்திகரமாக இருக்குது. குருச்சந்திர யோகம் ஏற்பட்டு சிறப்பான ஒரு நிலை. எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயோடு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும் குருச்சந்திர யோகம் ஏற்பட்டால். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்குங்க. தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. இளைய சகோதரத்தால் ஆதாயம் உண்டு. பிபிஓ, சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர் துறையில் பணியாற்றும் பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். இருந்தாலும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, யாருக்கு வேலைக்கு போகணுன்னு இது போகிறாங்களோ அவங்களுக்கு அந்த ஒரு நிலை. இப்போ 4ஆம் இடம் அப்படின்னும் பொழுது சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்கிறது. படிக்கும் மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க. தாயாருடைய உடல்நிலையே எந்த பிரச்சனையும் இல்லை. வண்டி வாகனங்கள் ஒரு சிலர் வாங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 5ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா 9ஆம் இடத்துல இருக்கிறார். நல்ல நிலை. ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறுவது அற்புதமான ஒரு நிலை. அப்போது இதனுடைய பலாபலன் என்ன அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. செல்வம் செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போது 7ஆம் இடத்து அதிபதி 8ஆம் வீட்டுக்கு போயிட்டார். 7ஆம் இடத்தை சனி பகவான் வேற பார்க்குறார். அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணை இன்று உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு நாள். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்களால் ஆதாயத்தை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள். சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிந்து கூடுதல் லாபத்தை பெறக்கூடிய ஒரு தினமாக இது இருக்கும். அதோடு சனி 3ஆம் பார்வையாக உங்களுக்கு 12ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருப்பீங்க, தூக்கம் கெடும், வேளா வேலைக்கு சாப்பிட மாட்டீங்க. இருந்த போதிலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும் என்று சொல்லுகிறோம். அடுத்தது rishabam. ரிஷப ராசி அப்படின்னும் போது ராசியை குரு பகவான் பார்க்குறார். ராசியில் சந்திர பகவான் இருக்கிறார். குருச்சந்திர யோகம். குருச்சந்திர யோகம் இருந்தால் வாழ்க்கையில் எல்லா ஒரு நிலையிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். செல்வம், செல்வாக்கு, கௌரவம், புகழ், அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கிறது. உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். இருந்த போதிலும் உங்களுக்கு பண வரவு வரும். இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தைரிய வீரியஸ்தானம் அற்புதமாக இருக்குது.
உங்களுக்கு இளைய சகோதரத்தால் ஆதாயம் உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்போது 4ஆம் இடத்து அதிபதி 8ல் இருக்கிறதால தாயாருடைய உடல்நிலையை பார்த்துக்கங்க. உங்கள் சுகஸ்தானமும் கெடுகிறது. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்தோஷஸ்தானம், அதாவது சந்தோஷ மிகுதி ஏற்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு நாள். அதோடு மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்கிறோம். 6க்குடையவன் 7இல் இருப்பதால் உங்களுக்கு வாழ்க்கை துணை கேது வேற உட்காந்துருக்கார். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அதாவது கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உங்கள் தகப்பனுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்கள் பகைமை பாராட்டக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இருந்த போதிலும் பாக்கிய நிறைவு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம். இன்று சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறதால லாபம் கிடைக்கும். பட் இருந்தாலும் லேட்டாக கைக்கு வரக்கூடிய ஒரு சூழல். இல்லை, மூத்த சகோதரத்திற்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். 12ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் ஆட்சி நிலையில் இருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு. அரசாங்கத்தில் உயர் பதவியில் வகிக்கும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற துறைகளில் பணியாற்றும் பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போ அடுத்தது rishabam த்தை பார்த்தோம். mithunam. mithunam அப்படின்னும் பொழுது ராசி அதிபதி 7ஆம் வீட்டில் இருக்கிறார். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறி இருப்பது சிறப்பு அப்படின்னு ஒன்றுக்கூடியவன் 7ல் இருக்கிறார். செல்வம், செல்வாக்கு, கௌரவ, புகழ், அந்தஸ்து திருப்திகரமாக இருக்குது. பண வரவு திருப்திகரமாக இருக்குது. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. தைரிய வீரிய ஸ்தானாதிபதியும் நல்லா இருக்குது. இளைய சகோதரம் உங்களுக்கு கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை. தாயாருடைய உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இருந்தாலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை. சரி, இப்போ 5ஆம் இடம், 5ஆம் இடத்து அதிபதி 6ல் போயிட்டார். அப்போது உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் அனுசரித்து போங்க. 7ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் உங்கள் வாழ்க்கை துணை என்று எதிராக கொஞ்சம் சிடு சிடுன்னு பேசுவாங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்றைக்கி சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு வேலை செஞ்சால் தான் அவங்க ஓரளவுக்கு லாபத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறோம். இன்று சுப செலவுகள் உங்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கடகம். கடகம் அப்படின்னும் பொழுது ராசியை குரு பகவான் பார்க்குறார். செல்வம், செல்வாக்கு, கௌரவம், புகழ், அந்தஸ்து திருப்திகரமாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் இன்றைக்கி வச்சுக்காதீங்க. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. இளைய சகோதரத்தால் ஆதாயம் உண்டு அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறதுங்க. தாயாருடைய உடல்நிலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் சுகஸ்தானமும் திருப்திகரமாக இருக்கிறது. இருந்த போதிலும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உங்கள் தந்தைக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமையாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதில் ஒன்றும் எந்த குறையும் இல்லை. 9ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் பாக்கிய குறைவு ஏற்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போ 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதால் அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற உயர் அதிகாரிகள் சிறப்பாக பணிபுரிவார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. உங்களுக்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்பொழுது நாம் கடகத்தை பார்த்தோம். அடுத்தது சிம்மம். சிம்ம ராசி அப்படின்னும் போது ராசி அதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கிறார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள் யாவும் உங்களுடைய பிள்ளைகளுடைய பற்றியே தான் இருக்கும். அதனால் அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய வளர்ச்சி பற்றி சிந்தனையாக தான் இருக்கும். எந்த ஒரு குறையும் இல்லை. நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள், அவர்கள் நன்றாக படிப்பார்கள், நன்றாக ஒரு நல்ல நிலைக்கு வருவார்கள் என்று சொல்லுகிறோம். 2ஆம் இடம் பண வரவு திருப்திகரமாக இருக்குது. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கிறது. 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறதால உங்களுடைய இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுக்கும் காரியங்களில் காலதாமதம் ஏற்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய ஒரு நாள். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்களால் கௌரவம் பெருமைப்படக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் 6ஆம் இடத்துல குரு இருப்பதால் உங்களுக்கு விரோதிகள் ஓடி ஒளிவார்கள் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. இதையும் தாண்டி உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி ஆட்சி நிலையில் 6இல் இருக்கிறார். அதனால் இருந்த போதிலும் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது.
சிறப்பாக இருக்கிறது. தந்தை தந்தை வழி சொந்தங்கள் சிறப்பாக ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு நாள். சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிந்து கூடுதல் லாபத்தை பெறக்கூடிய அற்புதமான ஒரு தினம். இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம், ஒரு திருப்பு முனையே வந்துருச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷம். அர்த்தாசிரம சனி நடந்தது, இப்போது அதெல்லாம் முடிஞ்சு ரொம்ப சௌகரியமாக நீங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. பண வரவு நீங்கள் வருவாய் அதை செலவுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறோம். இளைய சகோதரத்திற்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் எடுக்கும் காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். 4ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். உங்கள் அடி வயிற்றுல உஷ்ணம் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை வரலாம், கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் 2ஆம் வீட்டையும் பார்க்குறார், 7ஆம் வீட்டையும் பார்க்குறார். துலாத்தை பார்க்குறார், மீனத்தையும் பார்க்குறார் சனி பகவான். அதனால் உங்களுக்கு வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இன்றைக்கி கண்டிப்பாக கடுமையான சண்டை சச்சரவு இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. அப்போ தான் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இல்லைன்னா அவலங்களாக மாறிவிடும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா சண்டை சச்சரவு வந்து பார்க்குறவன் வேடிக்கை பார்ப்பான் இல்லையா? சரி, இப்போது உங்களுக்கு 9ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். பாக்கிய நிறைவு ஏற்படுகிறது. குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்களால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நிலை. சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலை அபிவிருத்தி செய்யலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிந்து நல்ல கூடுதல் லாபத்தை பெறக்கூடிய அற்புதமான ஒரு தினமாக இது அமைகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போது நம்ம கன்னியை பார்க்க இருக்கிறோம், சாரி துலாத்தை பார்க்க இருக்கிறோம். துலாம் ராசி அப்படின்னும் பொழுது உங்கள் ராசிக்கு என்ன அப்படின்னா அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறார். 2ஆம் இடத்துல இருக்கிறதால பண வரவு திருப்திகரமாக இருக்கும். செல்வம் செல்வாக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால உங்களுக்கு தாயாருடைய உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போது ராசியை சனி பகவான் பார்க்குறதால கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க.
அதே நேரத்தில் உங்களுக்கு 6ஆம் இடத்தையும் சனி பகவான் பார்க்குறார். எதிரிகளால் தொல்லை ஏற்படக்கூடிய ஒரு நாள். உடல் ரீதியாகவும் பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஒரு சில இடத்தில் அசிங்கம் அவமானங்கள் ஏற்படக்கூடிய சூழல் அமையலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார். இதில் ஒன்றும் எந்த குறையும் இல்லை, சிறப்பாக இருக்கிறது. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது, சிறப்பாக இருக்கிறது. அதனால் தந்தை தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவாக இருப்பார்கள். 9ஆம் இடம் அப்படின்னும் போது ஒரு ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு இருக்கும். கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, வெளியூர் வெளிநாடு கூட செல்லலாம். கோயில்களுக்காக சென்று வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போது 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். இது மாபெரும் சிறப்பு. சின்னத்திரை பெரிய திரையில் பணியாற்றும் பணியாளர்கள் சிறப்பாக இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் கூடுதலாக ஏதாவது வேலை வாய்ப்பு இருந்தால் அவங்க செய்வாங்க. மற்றபடி சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பானதொரு நாள், நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அற்புதமான ஒரு நிலை. இன்று துலா ராசி அன்பர்களுக்கு செலவுகள் காத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் விருச்சிகம். விருச்சிக ராசி அப்படின்னும் போது ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார். ஒரு சில ராசி அன்பர்கள் காதல் வயப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த 2ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதால உங்களுக்கு என்ன ஒரு நிலை அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பேசுங்க. தடாலடியாக பேசி பிரச்சனையை பெருசாக்கிடாதீங்க. கணவன் மனைவி கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு நாள். ஏன்னா 2ஆம் இடம் வாக்குஸ்தானத்தில் சூரிய பகவான் இருந்தால் எரிஞ்சு விழுவீங்களே. பண வரவு திருப்திகரமாக இருக்கும், அதில் ஒன்றும் எந்த குறையும் இல்லை. தைரிய வீரியஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது. இளைய சகோதரன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பிள்ளைகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், அல்லது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசிநாதன் 6ஆம் இடத்துல நல்ல நிலையில் ஆட்சி நிலையில் இருக்கிறார். அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற உயர் அதிகாரிகள் சிறப்பாக பணிபுரிந்து மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய நட்புகள் மலரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது உங்களுக்கு 8ஆம் இடத்தை புத பகவான் பார்க்குறார், 7ஆம் பார்வையாக பார்க்குறார். அப்போது உங்களுக்கு திடீர் ராஜயோகம், விபரீத யோகங்கள் உங்களுடைய தாய்மாமன் வழியில் இருந்து ஏதாவது நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. தந்தை தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் பெறுவீர்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடத்து அதிபதி 2ல் இருக்கிறதால அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு ஆதாயம் அப்படின்ற ஒரு நிலை இருந்த போதிலும் தந்தையால் அனுகூலத்தை பெற முடியும் கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி sunday, அந்த ஒரு கான்செப்ட் சார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு லாபஸ்தானம் வலுப்பெறுகிறது. சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இப்போ விருச்சிக ராசியை பார்த்தோம். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியில் சூரிய பகவான் இருக்கிறார், புத பகவான் இருக்கிறார். ஒரு கெத்து இருக்குங்க உங்ககிட்ட. சூரியன் இருந்தாலே ஒரு கெத்து தான். எதையுமே வந்து ஒரு தன்னம்பிக்கை தானாக வரும். ஏன்னா 9 கூடையவன் அவன் உங்களுக்கு பாக்கியாதிபதி. அப்போ வந்து உங்கள் பாக்கிய நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை. தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்க, அதாவது தகப்பனாரால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேசிக்கான ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள். தகப்பன் வழி சொந்தங்களும் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. பண வரவு திருப்திகரமாக இருக்கிறது. எடுக்கும் காரியங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை அப்படின்றோம். 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாயாருடைய உடல்நிலையை பார்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு நாள், சந்தோஷமாக இருக்குது. குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் நன்றாக பணிபுரிந்து, அதாவது குறிப்பாக இராணுவம், மருத்துவம், காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை போன்ற துறைகளில் பணியாற்றும் பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்போது அதாவது ஆரோக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்குது. எதிரிகளால் தொல்லை எதுவும் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு நல்ல பணியாளர்கள் இன்று கிடைப்பார்கள் அப்படின்றோம். 7ஆம் இடத்தை உங்களுக்கு சூரிய பகவான் பார்க்குறார். அப்போது வேறு எந்த கிரகம் பார்க்குது அப்படின்னு சொன்னால் வேறு எந்த பார்க்கல. அதனால் கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்கும். வாழ்க்கை துணையால் பண வரவு, பொருள் வரவு, ஆதாயம் கண்டிப்பாக உள்ளது. இன்று சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் கூடுதலான லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஆனால் லாபம் கிடைக்கும், பட் லேட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் 50 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் ஆன்மீக சிந்தனை மேலோங்கும், கோயில்களுக்கு சென்று திருப்பணிகள் செய்ய காத்திருப்பீர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது மகரம்.
மகர ராசி அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ராசியில் குரு பகவான் இருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு. சனி பகவான் ராசிநாதனே இருக்கிறார், ஆட்சி நிலை. செல்வம், செல்வாக்கு, கௌரவம், புகழ், அந்தஸ்து, பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். ஆனால் எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகிறது டிலே ஆகும். இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அதோடு மட்டும் இல்லாமல் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் செவ்வாய் ஆட்சி நிலையில் இருப்பதால் உங்களுடைய அசையா சொத்துக்களால் வருமானம் பெருகக்கூடிய ஒரு நிலை. வண்டி வாகனங்கள் சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு குறையும் இல்லை. அதோடு மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருப்பவர்கள் மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறக்கூடிய ஒரு நிலை. இன்றைக்கி லீவுன்னு நினைப்பீங்க, பட் அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற உயர் அதிகாரிகள் சிறப்பாக பணிபுரிவார்கள், மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறுவார்கள் என்று சொல்லி வருகிறோம். இப்போ அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சந்தோஷ மிகுதி இன்று ஏற்படும். பிள்ளைகளால் நல்ல ஒரு சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம், மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதோட உங்களுக்கு ஆறாம் இடத்த அதிபதி உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். அப்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எதிரிகளால் தொல்லை கிடையாது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால் கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். பாக்கிய நிறைவு ஏற்படுகிறது. தந்தை, தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். இன்று சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் கூடுதலான லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஆன்மீக சிந்தனை மேலோங்கி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இன்று இப்போது மகர ராசியை பார்த்தோம். அடுத்தது கும்பராசி. கும்பராசி ராசி அதிபதி 12ல் இருக்கிறார், ஆட்சி நிலையில் இருக்கிறார், குருவோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ செல்வம் இவருக்கும் ஆட்சிநாதன் சனி பகவான் தானே கும்பத்துக்கும். அப்போ ஆட்சிநாதன், அதாவது ராசிநாதன் ஆட்சி நிலையில் இருப்பது மாபெரும் சிறப்பு. செல்வம், செல்வாக்கு, கௌரவம், புகழ், அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கிறது. இரண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு 12ல் இருக்கிறார். இருந்த போதிலும் நீச்ச பங்கம் அடைகிறார். இப்போ பண வரவு திருப்திகரமாக இருக்குது. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இளைய சகோதரம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கும் இராணுவத்துறை, மருத்துவத்துறை, தீயணைப்புத்துறை போன்ற உயர் அதிகாரிகள் சிறப்பாக பணிபுரிவார்கள் அப்படின்ற ஒரு நிலை. தாயார் ஸ்தானம் சிறப்பாக இருக்குது. தாயாருடைய உடல்நிலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கும் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்கிறது. படிக்கும் மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க. 5ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு எங்கே உட்காண்டிருக்கார்? 11ல் உட்காண்டிருக்கார். அப்போ பிள்ளைகளால் நீங்கள் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம், ஒரு நாள், மேன்மை அடையக்கூடிய ஒரு நாள், சந்தோஷம் பெறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு அப்படின்றோம். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். உங்களுடைய ஆரோக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது. சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு நல்ல பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. 7ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் பணவரவு, பொருள் வரவு, ஆதாயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லை அப்படிங்கிறோம். அடுத்தது பாக்கிய ஸ்தானாதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போது தொழிலில் பாக்கியத்தை தருகிறார், தொழில் அபிவிருத்தியை தருகிறார், உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மையை தருகிறார் யோகாதிபதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு மேன்மையான ஒரு நிலை, பணி செய்யும் பணியாளர்களுக்கு ஒரு சிறப்பான, அவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். தகப்பனாரால் உங்களுக்கு ஆதாயம் அனுகூலம். 12இல் குரு சனி இருப்பது உங்களுக்கு செலவினங்களை காட்டுகிறது. சுப செலவே ஏற்படும் என்று சொல்லுகிறோம். அடுத்தது மீனம். மீன ராசியை குரு சனி பகவான் பார்க்குறார். அப்போ நீங்கள் டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, கொஞ்சம் விட்டேத்தியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க சில பேர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 2ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. செல்வம் செல்வாக்கு கண்டிப்பாக இருக்குது. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்குது. தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு தாயார் ஸ்தானம் சிறப்பாக இருக்குது. தாயாருடைய உடல்நிலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. படிக்கும் மாணவ மாணவியர்கள் சிறப்பாக படிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சந்தோஷஸ்தானம், சந்தோஷ மிகுதி உங்களுக்கு கிடைக்கிறது என்று அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய அற்புதமான ஒரு நாள். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. அடுத்தது பார்த்தா 7ஆம் வீட்டை குரு பார்க்குறார். கணவன் மனைவி விட்டு கொடுத்து பரஸ்பரம் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 8ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்குறார். 8ங்கிறது அசிங்கம், அவமானம். அப்போ நீங்கள் சமூகத்தில் ஏதாவது, சமூகத்திலேயோ சொந்த பந்தத்திலேயோ இல்லை தெரு நட்பு வட்டாரத்திலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு அசிங்கம், ஒரு அவமானம் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய ஒரு தினமாக இது இருக்கிறது. நீங்கள் எச்சரிக்கையோடு இருங்கள் என்று சொல்லுகிறோம்.
இப்போது உங்களுக்கு 9ஆம் இடம் அப்படின்னும் பொழுது 9ஆம் இடம் கேது இருக்கிறார், காரகோ பாவனாஸ்தி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாரி, கேது இருக்கிறார், காரகோ பாவனாஸ்தி இல்லை, தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, ஆன்மீக சிந்தனை மேலோங்கும் அப்படின்றோம். 10ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறார், சூரியன் புதனும் இருக்கிறார்கள். அப்போது தாய்மாமன் வழியில் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தினம் இது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. தந்தை தந்தை வழி சொந்தங்கள், அதாவது பங்காளிகள் மூலமாகவும் சில ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு தினமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிந்து கூடுதல் லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மூத்த சகோதரத்தால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு தினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு ராசியை சனி பகவான் பார்ப்பதால் உங்கள் டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, தூக்கம் வராது, வேலை வேலைக்கு சாப்பிட மாட்டீங்க. ஒரு சிலருக்கு உடல் சோர்வு அல்லது மனச்சுமை ஏற்படும், அல்லது நீங்கள் உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு சில நிலை இருக்கும். நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் இன்றைய நாள் ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைய எமது பரிபூரண வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.